நண்பர்களுக்கு வணக்கம். டிடிசிபி அப்ரூவல் உள்ள மனைப்பிரிவு, on road property, மனைப்பிரிவை ஒட்டியே பெட்ரோல் பங்க், பெண்கள் கலை அறிவியல் கல்லூரி, வீடுகளுக்கு மத்தியில் அனைத்து வசதிகள் நிறைந்த மனைப்பிரிவு மிக குறைந்த விலையில் 450 ரூபாய்க்கு விற்பனைக்கு உள்ளது. எங்கன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்படியே நம்ம காணி நிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களிடம் விற்பனைக்கு வீடு, இடம், தோட்டம் இருந்தா நம்ம காணி நிலம் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். திருச்சியிலிருந்து thogaimalai போகிற ரோட்டில் தோகைமலைக்கு 2 கிலோமீட்டருக்கு முன்பாக வெள்ளப்பட்டி என்கிற ஊரில் பெட்ரோல் பங்கின் அருகில் அனைத்து வசதிகளும் நிறைந்த மிக குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுகின்ற மனைப்பிரிவு நம்ம பகவதி நகர். திருச்சியிலிருந்து பகவதி நகர் மனைப்பிரிவுக்கு போக நாம இப்ப திருச்சியில் புத்தூர் நாள் ரோட்டுக்கு அருகில் இருக்கிற திருச்சியின் அரசு மருத்துவமனையிலிருந்து பகவதி நகருக்கு போகலாம். அரசு மருத்துவமனையிலிருந்து நாள் ரோடு, இதில் லெப்ட் சைடு வயலூர் போகிற ரோடு, அந்த ரோட்டில் நாம போகணும். அடுத்து பிஷப் கீப்பர் காலேஜ் வரும். திருச்சி வயலூர் போகிற ரோடு அதிகமான வாகனங்கள் செல்லக்கூடிய பிஸியான ரோடு. இந்த ரோட்டில் அடுத்து வரக்கூடிய இடத்தின் பெயர் உய்யக்கொண்டான் திருமலை. இங்கு புகழ்பெற்ற சிவன் கோவில் உள்ளது. இது இரட்டை வாய்க்கால் பகுதி. அடுத்து சோமரசம்பேட்டை. சோமரசம்பேட்டையை அடுத்து இந்த பகுதியில் லெப்ட் சைடு ரோடு thogaimalai போகிற ரோடு, நேரா போகிற ரோடு வயலூர் போகிற ரோடு. வயலூரில் புகழ்பெற்ற முருகன் கோவில் உள்ளது. இந்த ரோடு பிரிகிற இடத்திலிருந்து வயலூர் முருகன் கோவில் 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. நாம பகவதி நகருக்கு லெப்ட் சைடு போகிற ரோட்டில், அதாவது thogaimalai போகிற ரோட்டில் செல்ல வேண்டும். அதில் அடுத்தது அல்லித்துறை, அங்கிருந்து சுண்ணாம்புக்காரன்பட்டி, அடுத்து பள்ளக்காடு பஸ் ஸ்டாப், அடுத்து தாயனூர் சந்தை. இது பக்கத்திலேயே மத்திய அரசின் தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் உள்ளது. பள்ளக்காடுக்கும் தாயனூர் சந்தை பகுதிக்கும் இடையில் பஞ்சப்பூரிலிருந்து karur பைபாஸை இணைக்கிற ரிங் ரோடு இந்த இடத்தில் திருச்சி டு thogaimalai ரோட்டை கிராஸ் பண்ண போகிறது. இன்னும் இந்த சாலை பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த திருச்சியிலிருந்து thogaimalai ரோடு மாநில சாலையாக தரம் உயர்த்தி விரிவுபடுத்துகிற வேலையையும் தொடங்க போகிறார்கள். தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்திற்கு அடுத்து காவல்காரன்பட்டி, காவல்காரன்பட்டியிலிருந்து திருச்சி டு திண்டுக்கல் ரோட்டை இணைக்கிற ரோடு இது. அடுத்து கீழவெளியூர், அடுத்து எடையப்பட்டி. இந்த பஸ் ஸ்டாப் செர்வைட் பெண்கள் கலை அறிவியல் கல்லூரிக்கு போகிற பஸ் ஸ்டாப்.
அடுத்து பெட்ரோல் பங்க் அருகிலேயே நம்மளுடைய பகவதி நகர் மனைப்பிரிவு. இந்த மெயின் ரோட்டிலிருந்து மனைப்பிரிவுக்குள் போகிற ரோடு 30 அடி ரோடு, குறுக்கு ரோடுகள் 20 அடி ரோடுகள். மனைப்பிரிவுக்குள் சோலார் தெருவிளக்குகள் உள்ளன. பகவதி நகரில் 71ஆம் நம்பர் மனையில் போர் போடப்பட்டுள்ளது. 150 அடியில் நல்ல சுவையான குடிநீர் கிடைக்கிறது. பகவதி நகரில் மின்சார வசதி உள்ளது. பகவதி நகர் டிடிசிபி அப்ரூவல் உள்ளது. மனைப்பிரிவை ஒட்டியே பெட்ரோல் பங்க் மற்றும் அருகில் வீடுகள் உள்ளன. thogaimalai ஊராட்சிக்குள் பகவதி நகர் வருவதால் விரைவில் thogaimalai பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்பட உள்ளதால் பகவதி நகரும் பேரூராட்சிக்குள் வந்துவிடும். மேலும் பகவதி நகரிலிருந்து manapparai 12 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. Manapparai சிப்காட் 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மேலும் தமிழ்நாடு அரசின் காகித ஆலை, அதாவது TNPL 8 kilometre தூரத்தில் உள்ளது. இதனால் வேகமாக மனைகள் விற்பனையாகி கொண்டுள்ளன. பகவதி நகரில் மனை வாங்கி முதலில் வீடு கட்டும் முதல் 10 நபர்களுக்கு 100 மூட்டை சிமெண்ட் மற்றும் போர் இலவசமாக செய்து தரப்படும். மேலும் மனை புக்கிங் அமௌண்ட் 25,000 ரூபாய். மனையை புக் செய்து 15 நாட்களுக்குள் பத்திரம் செய்பவர்களுக்கு பத்திரம் இலவசமாக செய்து தரப்படும். பகவதி நகர் மொத்தம் 10 ஏக்கரில் போடப்பட்ட மனைப்பிரிவு. இன்னும் 100 மனைகளே உள்ளன. உடனே முந்துங்கள். இவ்வளவு வசதிகள், மேலும் அதிகப்படியான சலுகைகள், மெயின் ரோட்டின் மீது மனைப்பிரிவு இவ்வளவு இருந்தாலும் பகவதி நகரில் ஒரு சதுர அடியின் விலை 450 ரூபாய். இவ்வளவு குறைவான விலையில் ஆன் ரோட்டில் மனைகள் எங்கும் கிடைக்காது. உடனே முந்துங்கள். பகவதி நகரில் மனையை புக் செய்ய வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோவிற்கு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ நிறைய பேருக்கு தேவையானதாக இருக்கும், அதனால் ஷேர் செய்யுங்கள். நன்றி.